பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கண்களிலே கம்ப்யூட்டர் கவிதை எழுதும் போது, திரையில் மனதினிலே ரயில்கள் ஓடும் போது.
கணினியில் RAM RAM மற்றும் ROM ROM வேறுபாடும் பயன்பாடும். நாம் ஒரு கணினி அல்லது மொபைல் வாங்கும் போது இது எயிட் ஜிபி RAM, இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபி ROM என்ற வார்த்தைகள் நம்மை கவர்கின்றன. ஆனால் அந்த RAM என்ன, ROM என்ன, இவை இரண்டும் எப்படி வேறுபடுகின்றன, எப்படி செயல்படுகின்றன? RAM என்றால் என்ன? RAM என்பது Random Access Memory என்று அழைக்கப்படுகின்றது. இது ஒரு தற்காலிக நினைவகப் பகுதி. கணினி வேலை செய்யும் போது பயன்பாடுகள் apps, கோப்புகள் files RAM-இல் தற்காலிகமாக சேமிக்கப்படுகின்றது. உதாரணமாக, நீங்கள் ஒரு கேம் அல்லது பிரௌசர் ஓப்பன் செய்தால் அது RAM-இல் மெமரியில் ஏற்றப்படுகின்றது. நீங்கள் அந்த பயன்பாட்டை மூடிவிட்டால் அது RAM-இலிருந்து நீங்கிவிடுகின்றது. மேலும் ஒரு உதாரணம், RAM என்பது நம் மூளை பக்கத்தில் இருக்கும் ஒரு வேலை பகுதி மாதிரி. வேலை முடிந்ததும் அதை நீக்கி விடுகின்றோம். ROM என்றால் என்ன? ROM என்பது ரீட் ஒன்லி மெமரி. இதில் தரவுகள் நிலையானவையாக இருக்கின்றன. மாற்ற முடியாத மென்பொருள்கள் ஃபர்ம்வேர் இதில் சேமிக்கப்படுகின்றன. ரோமில் என்ன இருக்கின்றது? கணினி முதன் முதலாக பூட் ஆகும் பிஐஓஎஸ் மென்பொருள் மொபைலில் இருந்தால் ஆண்ட்ராய்டு ஓஎஸ் அல்லது ஐஓஎஸ்ஸின் மூலக்கோப்புகள் இதில் இருக்கின்றன. உதாரணமாக, ROM என்பது நம் வீட்டில் இருக்கும் திடமான ஒரு புத்தகம். நாம் அதை வாசிக்கலாம், ஆனால் அதை எளிதாக மாற்ற முடியாது. RAM மற்றும் ROM முக்கிய வேறுபாடுகள். RAM என்பதை Random Access Memory என்றும் ROM என்பதை ரீட் ஒன்லி மெமரி என்றும் அழைக்கின்றோம். ரேமின் தரவுகள் தற்காலிகமானது, ரோமின் தரவுகள் நிலையானது. ரேமில் எளிதாக மாற்றம் செய்ய முடியும், ரோமில் மாற்றுவது சிரமம். ரேமின் வேகம் அதிகம், ROM மெதுவானது. ரேமின் பயன்பாடு apps போன்றவை செயல்படுவதற்காகவே, ROM சிஸ்டம் ஆரம்பிப்பதற்காக.
நமக்கு அதிக RAM தேவைப்படுவது ஏன்? பல apps செயல்படும் போது RAM முக்கியம். RAM அதிகம் இருந்தால் விரைவாக செயல்படும் கணினி அல்லது மொபைலில் இது பயனுள்ளதாக இருக்கும். RAM குறைந்தால் அதன் சாதனம் மெதுவாகிவிடும். ROM முக்கியம் ஏன்? சாதனம் பவர் ஆஃப் ஆன பிறகும் அதன் மென்பொருள் அழியாமல் இருக்க ROM உதவுகின்றது. ஆபரேட்டிங் சிஸ்டம் நம்பகமாக பூட்டாக ROM முக்கிய பங்கு வகிக்கின்றது. நிறைவாக RAM என்பது ஒரு கருவியை இயக்குவதற்கும் ROM என்பது நினைவில் வைத்திருக்கவும் பயன்படக்கூடிய செயல்பாடு ஆகும். இவை இரண்டும் இல்லாமல் ஒரு கணினி அல்லது மொபைல் போன்ற எந்த ஒரு கருவியும் இயங்கவே முடியாது. அதனால் புதிய சாதனம் வாங்கும் போது RAM அதிகமா ROM நம்பகமா என கவனிக்க மறந்து விடாதீர்கள். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.